ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஜூன் மாதமானது ரொம்பவே முக்கியமான மாதம் என்பது அனைவருக்கும் சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகள் தான். ஸோ ஜூன் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகள் நடக்கிறது அடிப்படையில் இரு கிரகங்கள் வந்து சேர்க்கையாக சேரப்போகுது. இந்த இரு சேர்க்கை தான் ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையாக சேர்க்கையாக கருதப்படுது. அந்த சேர்க்கை நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் அமைஞ்சிருக்கு, அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஜூன் ஏழாம் தேதி தான் அந்த இரு கிரகங்களானது சேர்க்கையானது நடைபெற போகுது. இந்த சேர்க்கை நடந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்பு இருக்கு. ஒரு சில நேரம் அந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன கிரக சேர்க்கை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்றேன். என்ன கிரக சேர்க்கை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்க ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்க ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். அதே போல நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் கிரகங்களுடைய சேர்க்கையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் கிரக சேர்க்கை என்ன நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரக சேர்க்கை நடைபெறுவதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கிரக சேர்க்கை என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கிரக சேர்க்கை என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது செவ்வாய் கேது தான் வந்து இணைய போகிறாங்க. இவங்க இணைந்து உருவாகக்கூடிய விஷபோதக யோகமானது ஒவ்வொரு ராசிக்கும் விபத்துல மாட்ட போடுற மாதிரி ஆபத்தை கொடுக்க போகுது. ஸோ உங்களோட ராசிக்கு விபத்துல மாட்ட போறீங்களா இல்லையா என்பதை தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும் மற்றும் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். கிரகங்கள் வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த யோகங்கள் அப்போதைக்கு சுப மற்றும் அசுப விளைவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்துல செவ்வாய் மற்றும் கேது இரண்டு முக்கிய கிரகங்கள். அவை ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். பொதுவாக செவ்வாய் போர்க்கிரகமாக கருதப்படுகிறது. தற்போது சிம்ம ராசியில் கேதுவோட இணைய இருக்கிறாரு. செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது.
கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது. கரெக்டாக ஜூன் ஏழு அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசிக்குள்ள நுழைய போறாரு. கேது ஏற்கனவே சிம்ம ராசியில இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில சிம்மத்தில் செவ்வாய் கேது சேர்க்கையானது நடைபெற போகுது. இதனால விஜபோதக யோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு கரெக்டாக ஜூன் ஏழாம் தேதி உருவாக போகுது. இந்த சக்தி வாய்ந்த யோகம் உருவாகுதன் இதன் காரணமாக சில ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்னென்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால உங்களோட ராசிக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க இப்போ உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் பிறந்தவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வள வரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் இந்த கிரக சேர்க்கையினால் பெற போறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதாவது உழைப்புக்கேற்ற உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் அனைவரையுமே சரிசமமாக கருதுபவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு கிரக சேர்க்கையினால சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். எனவே ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும். அப்புறம் எதிர்பாராத பண தேவை உங்களுக்கு உண்டாகும். அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பது உங்கள் கையில தான் இருக்கு. எதிலும் இழுபறியான நிலையானது காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். அதனால கவனமாக இருக்கணும். அடுத்தவர்கள் விஷயத்துல தொல்லைகள் உண்டாகாத மாதிரி நீங்க தான் வந்து நடந்து கொள்ளணும். ஸோ அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகிறதுல கவனமாக இருக்கிறதுக்கு நீங்கள் அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்காம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரக சேர்க்கையினால வேலையில் டென்ஷன்களும் வீண் அலைச்சலும் இருக்கும்.
வீண் பகை ஒரு பக்கம் உண்டாகலாம். அதனால் உத்தியோகத்தில் கவனமாக இருப்பது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். முடிஞ்ச அளவு பணவரவு எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கக்கூடும். கடன் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் போது கவனமாக இருக்கணும். இது தொழில் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரக சேர்க்கையினால் எது பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானமானது தேவை. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் கவனமானது இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால் கவனம் தேவை. பிள்ளைகளை கூட அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களில் சாதகமாக செய்து முடிக்க முடியும். முடிஞ்சளவு எதிர்பார்த்த தாள்கள் தாமதப்படலாம். அதனால் வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படும். உயர் நிலையில் உள்ளவர்களோடு மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாகனங்கள் மூலம் செலவுகள்லாம் வந்து உண்டாகலாம். ஸோ வாகனங்களில் நிறைய பராமரிப்பு செய்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை வரும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். தேவையான வசதிகள் கிடைப்பதில் இன்ட்ரெஸ்ட் ஆனது காட்டணும். அப்போ தான் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப வெற்றியானது பெற முடியும். தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். பழைய சிக்கல்கள் தீர்ப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு கூட பாடங்கள் படிப்பதில் பின்னடைவு ஏற்படும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். ஸோ எச்சரிக்கையாக இருங்க. இந்த கிரக சேர்க்கையினால் இந்த மாதிரி பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது சித்திரம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்யும். எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிக்கிறது நல்லது. பொதுவான காரியங்களை ஈடுபாடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அப்போதான் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும். அப்புறம் சுவாதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மனவலிமை உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். அப்புறம் வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். நட்சத்திராதிபதி ராகுவின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் மனதில் உற்சாகத்தை தரும். அப்புறம் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடன் பிரச்சனைகள் குறையும், போட்டிகள் நீங்கும், வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும், உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும், மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும், திறமையான செயல்கள் மூலம் பாராட்டு கிடைக்கும். அதனால் திறமையை வந்து வெளிக்காட்டுங்க. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்களுக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன், எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.